இங்கே ஏசாயா 33வது அதிகாரம் 15வது வசனம், இந்த 16வது வசனத்தினுடைய ரகசியம் இருக்குது. உயர்ந்த அடைக்கலத்தில் இருக்கிறது உங்களுக்கு வந்து அப்பத்தின் தண்ணீர் ஆசீர்வாதம். இதுக்கெல்லாம் திறவுகோல் என்னன்னா செவியை, 15வது வசனம் சொல்லுகிறது, செவியை அடைத்து. ஃபோனு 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 செவியை அடைக்கிறது இல்லை. இப்போ ஃபோனும் கையில் வைக்கிறதில்ல, அது இயர்பட் வைக்கிறது. என்ன அதுக்கு உள்ளே என்ன ஆயிடுதுன்னா கெமிக்கல் இம்பேலன்ஸ் ஆகி சில பேருக்கு காதுல இருந்து சீழ் வர ஆரம்பிச்சிருது. அவ்வளோ பேசியிருக்கான் நம்ம ஆள். ராம் முழுவதும் பேசுறது பார்க்க எப்போ பார்த்தாலும் ஃபோன். யார்கிட்ட பேசுவோம் உங்களுக்கு தெரியாது இல்லைல்ல. பருவத்துக்கு ஏற்றபடி, உருவத்துக்கு ஏற்றபடி, வயதுக்கு ஏற்றபடி சொல்கிறேன். என்ன வியாபாரமாக இருந்தாலும் என்னன்னு பேசி வைக்கிறது தான் முறை. கூடுதலாக நீங்கள் பேசுகிறீங்கன்னா எங்கேயோ அடிமைப்பட்டிருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஃபோன் பேசுகிறத தப்பு. ஆமாம், தேவசாய் லெட்ரு சர்பத்தில் இருக்கிற ஏவாள் பேசினதுக்கும் நம்ம ஃபோன் பேசுறதுக்கும் ஒன்று தான். உங்களை துரத்திடும் அது. ஃபோன்லேயே இன்றைக்கி ஜெபம் பண்ணுறோம், ஃபோன்லேயே இன்றைக்கி நிறைய வேலை நடக்குது, இல்லைன்னுலாம் சொல்லலை. ஃபோனில் தான் எல்லாமே நம்ம வண்டியே ஓடுது. நான் சொல்ல வர்றது என்னன்னு உங்களுக்கு புரியும். வீட்டில் கூட கத்தி இருக்குது. இறைச்சி வெட்ட ஒரு கத்தி, பழம் வெட்ட ஒரு கத்தி, காய்கறி வெட்ட ஒரு கத்தி, கீரை எல்லாம் வெட்டுறதுக்கு ஒரு கத்தி, முகம் சௌரம் மரத்துக்கு ஒரு கத்தி, எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் கீழ்ச்சிக்க முடியுமா? அதுக்கு நம்ம இதெல்லாம் பயன்படுத்தாமல் இருக்க முடியுமா? பார்த்து ரத்தம் வராத நடந்துக்கணும். என்ன ரத்தம் வந்து மிருக கறியை வெட்டப்போ அதுக்கு தான் ரத்தம் எடுத்துலாமே தவிர நம்ம கையில் ரத்தம் வராது பார்த்துக்கணும். நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக ஓட்டுறோம் வண்டி ஓட்டுற கூட, எதிர்க்க வரோம் குடிகாரனாக இருந்தால் கூட நம்ம பார்த்து போகிறோம் இல்லையா? அப்போ தான் வந்து இதை மாறாதிக்க முடியும். இல்லைன்னா பரலோகம் போயிடும். நம்ம தான் நம்மளை பார்த்துக்கொள்ளணும். ஜாக்கிரதையுள்ளவராக இருங்க, மனுஷருக்கு எச்சரிக்கையாக இருங்க, எவருக்கு அடிமையாக இருங்க. அந்த phone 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 phone. ஆமாம், அது ஒரு பெரிய ஒரு இடத்துல இருக்க வேண்டியவன்லாம் இன்னைக்கு தழையில் இருக்கிறதுக்கான காரணம் இதுதான். உயர்ந்த அடைக்கலத்துலையும் இல்லை, கண்மலை இல்லைன்னா உயர்ந்த அடைக்கலமும் கிடையாது, அப்பமும் அவனுக்கு கொடுக்கப்படல, தண்ணீரும் கிடையாது. அடி அடிச்சோன்னே நேராக சாப்பாட்டுக்கு வந்துடும் பிரச்சனை. அதனால தான் கிரெடிட் கார்டு சிஸ்டமே உள்ளே வந்துச்சு. அது கூட ஒழுங்கான டேட்டில் வாங்கி ஒழுங்கான டேட்டில் முடிச்சானா கூட அதனால அது ஒரு கத்தி தான். பில்லிங் டேட்டு ஸ்டேட்மெண்ட் டேட்டுன்னு இருக்குல்ல, அதுக்குள்ளே அந்த விளையாட்டு விளையாடுனா பரவாயில்ல. நமக்கு தேவை இருக்கிறப்பெல்லாம் தேய்க்கிறது, மாமா மச்சானுக்கு தேய்க்கிறது, சொந்த பந்தத்துக்கு தேய்க்கிறது, தேஞ்சி போனதான் மிச்சம் நம்மால். லிமிட் எவ்வளவோ அதுக்கு மேலே கொடுத்து வெளியே க்ளோஸ் பண்ணி வந்தவங்க தான் நம்ம ஆட்கள். உனக்கு முன் இருந்த தீர்க்கதரிசிகள் இப்படி தான் இருந்தார்கள் அப்படின்னு வேதம் சொல்லுது இல்லை, அந்த மாதிரி கற்றுக்குறோம். இதெல்லாம் நம்ம தப்பாக இருக்கலாம், சரி பிழை, இனி அது வேணாம், இனி நான் அதெல்லாம் வாங்க மாட்டேன், அவன் கொடுக்க மாட்டான் என் வீட்டில் நமக்கு, இனி நீ வாங்க மாட்டே இல்லை, அவன் கொடுக்க மாட்டான். எந்த பாவத்திலிருந்தெல்லாம் நான் வெளில வந்துட்டேன், ஒன்றும் கிடையாது. நீ விட்டுட்ட கோட்டை, சியோன் கோட்டையை விட்டுட்ட. நல்லா புரிந்து கொள்ளணும். இதெல்லாம் கையின் பிரயாசத்தில் வர.